படுத்துவார். அதனால அன்னைக்கு சங்கீதத்தில் பார்த்தோம், வேண்டான்னு தள்ளப்பட்ட கல்லை கர்த்தர் தூக்கி தலைக்கு மூளைக்கல்லா என்ன செஞ்சிருவாரு, வச்சிருவாரு. கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரை நன்கு அறிந்திருக்கிற பிள்ளைகளை யாரும் ஒரு நாளும் அற்பமாக என்ன செய்ய முடியாது, பார்க்கவும் முடியாது, அற்பமாக நினைச்சிடவும் விட மாட்டார். அவர் நம்மளை விட்டு கொடுக்காத தகப்பன். அவர் நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டார் எந்த சூழ்நிலையிலையும். அவர் நம்மளை நிச்சயமாகவே அவர் நம்ம என்ன செய்வார், கனப்படுத்துகிற ஒரு தகப்பனாய் இருக்கிறார். அதனால பாருங்க, அதனால தான் பிரசங்கில நம்ம அதுக்குரிய வசனம் இருக்குது. பிரசங்கில வேதத்துல நிறைய வசனங்கள் என்ன கனத்தை குறித்து பார்க்கும்போது இருக்குது. பாருங்க, பிரசங்கி 6:2 ஒருவனுக்கு தேவன் செல்வத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் யார் தான் கொடுக்கிறார், தேவன் தான் கொடுக்கிறார். இந்த ஞானம், இந்த அறிவு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மளுக்கு திருச்சபைக்கு கண்டிப்பா இருக்கணும். அப்ப ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நம்ம ஒருபோதும் மனுஷன் நடுவுல என்ன செஞ்சிடவே கூடாது, தேடிடவே கூடாது. மனுஷனிடத்தை எதிர்பார்த்து.